Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோன்பை முறிக்காத காரியங்கள். நோன்பை முறிக்கும் காரியங்களில் ஏதேனும் ஒன்றை மறந்து செய்வதால் நோன்பு முறியாது. ஃபஜ்ருடைய நேரம் ஆனதும் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு வாயில் உள்ளதை துப்பிவிட்டால் நோன்பு முறியாது. பகல் முழுவதும் உறங்குவது. பகல் முழுவதும் மயக்கமுற்று ஏதேனும் ஒரு வினாடியாவது மயக்கம் தெளிந்திருந்தால் நோன்பு முறியாது. பொதுவாக நோயின் காரணமாக இடுப்பிலோ நரம்பிலோ ஊசி போடுவதால் நோன்பு முறியாது. எனினும் குளுக்கோஸ் மற்றும் சத்துக்காக போடப்படும் ஊசியை நோன்பு நோற்ற நிலையில் தவிர்க்க வேண்டும். கிட்னி டயாலிசிஸை செய்வதால் நோன்பு முறியாது. தாமாக வாந்தி வருவது இவைகள்னால் நோன்பு முறியாது. கண்ணுக்கு மருந்திடுவதாலும் சுருமா போடுவதாலும் நோன்பு முறியாது என்றாலும் போடாமல் இருப்பதே சிறந்தது. மருந்து சாப்பிடுவது, குடிப்பது அது அதிகமாக இருந்தாலும் சரியே, ஆனால் ஞாபகம் வந்த பின்பும் சாப்பிட்டால் நோன்பு முறிந்துவிடும். வாயில் உள்ள உமிழ் நீரை சேர்த்து வைத்து விழுங்குவது. தூக்கத்தில் இந்திரியம் வெளியாகுவதன் மூலம் குளிப்பு கடமையாகுவது. சுன்னத்தான சந்தர்ப்பங்களில் வாய் கொப்பளித்து அதன் மூலம் தண்ணீர் உள்ளே செல்வதால் நோன்பு முறியாது. அதாவது ஃபர்லான குளிப்பிலோ அல்லது உதுவின் ஆரம்பத்திலோ 3 முறை வாய் கொப்பளிக்கும் போது தண்ணீர் உள்ளே செல்வதால் நோன்பு முறியாது. ஆனால் கர்கரா செய்யும் போது தண்ணீர் உள்ளே சென்றால் நோன்பு முறிந்துவிடும். குளிப்பு கடமையானவர் பாத்திரத்தில் அள்ளி குளிக்கும் போது காதுக்குள் தண்ணீர் சென்றால் நோன்பு முறியாது. புகை, புழுதி, ஈ அல்லது மாவு சலிக்கும் போது மாவு போன்றவை சுய நாட்டமின்றி உள்ளே சென்று விடுவதால் நோன்பு முறியாது. நோன்பாளியான ஒருவரை கட்டாயப்படுத்தி சாப்பிடவோ குடிக்கவோ வைத்தால் நோன்பு முறியாது. இரத்தம் குத்தி எடுப்பதால் நோன்பு முறியாது என்றாலும் இதை தவிர்ப்பதே சிறந்தது. பற்களில் சிக்கிய உணவு வெளியே எடுக்க முடியாவிட்டால் அது கலந்த எச்சிலை விழுங்குவது நோன்பு முறியாது.